விவசாயின் மகனாக ஒரு மெடிக்கல் வந்து முடிச்சது வந்து நீங்க எப்படி நினைக்கிறீங்க? ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சிருக்கீங்க, வைகை ஸ்கேன் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அதோட பேர் எதுக்காக வைகை அப்படின்னு ஏன் வச்சீங்க? நீங்க மருத்துவத்துல வந்து நிறைய சாதிச்சிருக்கீங்க. இப்போ கல்வித்துறையில எடுத்துக்கு பார்க்கும்போது நம்ம காலேஜ் வந்து ஓபன் பண்ணிருக்கீங்க. ஸோ அப்போ காலேஜ் ஓபன் பண்ணதுக்கான ரீசன் என்ன சார்? ஏன் வந்து நீட் வேணாம் அப்படின்றத பத்தி நீங்க ஏன் சஜஸ்ட் பண்றீங்க? வணக்கம். இன்னைக்கு நாம இருக்கிற ஊர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகளை சூழ்ந்த இயற்கை எழில்மிகு மாவட்டத்தில் தான் இருக்கிறோம். இன்று நம்மளோட நேர்காணல்ல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேடியாலஜி துறையில் ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்து தேனி மாவட்டத்தினுடைய ஒரு அடையாளமாக விளங்கி வரும் வைகை ஸ்கேன் சென்டரின் நிறுவனரும் பல பெண்களுக்கு கல்வி அளித்து வரும் திரவியம் கல்வி நிறுவனத்தின் தாளாளருமான Dr.Pandiaraj அவர்களை தான் நாம் இன்று சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ நான் உங்களை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுத்திருந்தேன். இப்போ உங்களை பத்தி நீங்க என்ன சொல்லுவீங்க சார்?
நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சு நடத்துகிறேன். அதுக்கடுத்தாப்புல அதை ஃபாலோ பண்ணி ஒரு காலேஜ் வச்சு நடத்துகிறேன். அது ஒன்லி ஃபார் விமன்ஸ். இப்போ வரைக்கும் விமன்ஸ். இப்போ ஃபிசியோதெரப்பி வந்த உடனே கோ எஜுகேஷன் கொண்டு வரோம்.
Yes sir. Sir, ஒரு 30 இப்போ வந்துட்டு ஒரு மெடிக்கல் படிக்கிறது அப்படின்றது நீட் எழுதி வந்து ஒரு பெரிய ப்ராசஸா இருக்கு. ஆனா நீங்க 30 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து ஒரு விவசாயின் மகனாக ஒரு மெடிக்கல் வந்து முடிச்சது வந்து நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அது உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருந்துச்சு அப்போ?
இப்போ டாக்டர்ஸோட எண்ணிக்கை கூடிருச்சு. எங்கள் வீட்டுக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க. அப்போ வந்து டாக்டர்ஸுங்கிறது வந்து வெரி ரேர். ஈவன் நம்ம நேட்டிவ் வந்து எனக்கு நேட்டிவ் கம்பம், பக்கத்தில் ஒரு கிராமம் புதுப்பட்டி. கம்பத்துலேயே 4 டாக்டர் தான் இருந்தாங்க. உத்தமபாளையம் அது ஒரு அடுத்த சென்ட்ரு, அங்கே ஒரு 3 டாக்டர் இருந்தாங்க. டாக்டரை பார்க்குறதுங்கிறது வந்து கடவுளை பார்க்க போகிறது மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி இப்போ எனக்கு அட்மிஷன் கிடைச்சது கூட எனக்கு வந்து இன்டிமேஷன் வந்து த்ரூ எனக்கு லெட்டர் மூலமாக தான் வந்தது, போஸ்டல் மூலமாக தான் வந்தது. அதுவும் எம்ஜிஆரோட ஃபஸ்ட்டு பீரியடு. அதனால் அது எனக்கு அது ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு லெட்ரு வந்த உடனே. அதுக்கடுத்து அந்த லெட்டரில் வந்து அதில் வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க, ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று வந்து ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கேட்டிருந்தாங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணும். அதுவும் பர்டிகுலராக ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணும். அப்போ ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரை பார்க்குறக்காண்டி உத்தமபாளையம் போயிருக்கும்போது விஜயலட்சுமின்னு சொல்லி ஒரு டாக்டரை பார்த்தோம். அவங்கள பார்க்க போயிருக்கும்போது ஒரு 200 மெம்பர்ஸ்க்கு மேலே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க பேஷண்ட். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு டாக்டரை பார்க்குறதுனா அவ்வளோ ஈஸி இல்லை. அப்போ நான் போய் சர்டிஃபிகேட்டுக்காக வேண்டி போயிருக்கோம் அப்படின்னா, சர்டிஃபிகேட்டுக்காக வந்தவங்கெல்லாம் வெயிட் பண்ண சொல்லி லேட்டாக தான் பார்ப்பேன் அப்படின்ட்டாங்க. ஒன்லி பேஷண்ட்டுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ்னு பேஷண்ட்டெல்லாம் பார்த்து முடிச்ச பிறகு அப்போ நான் சர்டிஃபிகேட்டுக்கு போனேன். அப்போ அவங்க என்னை போனோடனே நான் மெடிக்கல் கிடச்சிருக்கு, நான் வந்திருக்கேன், சர்டிஃபிகேட் ஃபிட்னஸ்க்காண்டி வந்திருக்கோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னை ரொம்ப அப்ரிசியேட் பண்ணாங்க. அப்போ தான் எங்கள் அண்ணன் சொன்னார், நீயும் நாளைக்கு இந்த மாதிரி உன்னை பார்க்குறதுக்கு இத்தனை பேர் வருவாங்க, இந்த மாதிரி உட்காந்துருக்க மாதிரி நீ ஒரு டாக்டர் ஆயிடுவ அப்படின்னு சொன்னாங்க. அப்போல்லாம் எனக்கு அது பெருசாக அது நமக்கெல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃப்ரீயாக எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் திடீர்னு ஒரு லெட்ரு வந்துச்சு. லெட்டரில் பார்த்தா மெடிக்கல் சீட் கிடச்சிருக்குன்னு சொன்னதுனால எங்களுக்கு அது வந்து ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
கவர்மெண்ட் காலேஜ் அதுவும் மதுரையிலே கிடைச்சதுனால படிக்கிறதுக்கு ஈஸியாக போயிட்டு.
கண்டிப்பா சார். ஆனா இப்போ நீங்க மெடிக்கல்லாம் முடிச்சுட்டு இப்போ ரேடியாலஜி அப்படின்ற ஒரு துறையை நீங்க ஏன் வந்து சூஸ் பண்ணீங்க? ஸோ இப்போ மெடிக்கல்னா இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு மெடிசன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, சர்ஜன் ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க ஏன் ரேடியாலஜி சூஸ் பண்ணீங்க நீங்க?
அப்போ வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து பீடியாட்டிக்ஸ்க்கு இருந்துச்சு. செகண்ட் பீரியாட் இம்பார்ட்டன்ஸ் வந்து ஆர்த்தோவுக்கு இருந்துச்சு. தேர்டு வந்து கைனகாலஜிஸ்ட். இப்படி ஆர்டர் படி இருக்கும். அதில் ரேடியாலஜிங்கிறத வந்து ஆல்மோஸ்ட் பாட்டத்தில் இருந்துச்சு. அப்போ என் கூட ஹவுஸ் சர்ஜன் பண்ணுறவர் ஒரு பிஜி ஒர்க் பண்ணவர். அவர் என்ன சொன்னார், நான் சர்ஜரி எடுத்துட்டேன், சர்ஜரி வந்து ஒரு சர்ஜன் வந்து ஒரு நாளைக்கு 10 சர்ஜரி கூட பண்ணிட்டு போயிடலாம். நாளைக்கு சர்ஜன் ஒரு நாளைக்கு 10 சர்ஜரி, 10 சர்ஜன் வர்ற போது ஆளுக்கு ஒரு சர்ஜரி ஆயிரும். பட் ரேடியாலஜி வந்து டெவலப்பிங் ஃபீல்டு. இப்போ மொத மொத ஒரே ஒரு சிடி ஸ்கேன் தேனிக்கு, இது மதுரைக்கு வந்திருக்கு. அப்போ வந்து தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு சிடி ஸ்கேன் மதுரைக்கு வந்திருக்கு, எம்ஜிஆர் கொண்டாந்தார். அதனால் நீங்கள் ரேடியாலஜி எடுத்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் சொன்னார். திங்க் பண்ணி பார்க்குற போது ரேர் ஃபீல்டை சூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பின்னாடி இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி நான் அந்த மாதிரி ரேடியாலஜி சூஸ் பண்ணேன். அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. நான் முடித்து வெளியில் வர்றபோது ஸ்கேன் ரொம்ப ப்ராப்ளமாச்சு, ரேடியாலஜி வாண்டடுங்கிறது மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு ரேடியாலஜி தான் நம்பர் 1 ஆல் இண்டியாவில். ஃபஸ்ட்டு ஒரு 1000 ரேங்க் வந்து ரேடியாலஜி தான் எடுக்கிறாங்க.
சார் அப்போ நீங்க இங்க ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சிருக்கீங்க, Vaigai Scan Center அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பேர் எதுக்காக வைகை அப்படின்னு ஏன் வச்சீங்க?
அது வந்து அந்த நேரத்தில் வந்து டாக்டர் கலைஞரோட ஆட்சி இருந்தது. வைகை அழகு முத்து மாவட்டம்னு சொல்லி வச்சுருந்தாங்க. மேற்கொண்டு வைகை ஆறு, வைகை டேம் இருக்குங்கிறதுனால அதை காமனாக வச்சு ஒரு காமன் நேம் வைப்போமே அப்படிங்கிறக்காண்டி வைகைன்னு வச்சோம்.
சார் அப்போ நீங்க அந்த ஸ்கேன் சென்டர் வந்து ஓப்பன் பண்றப்போ அதுக்கப்புறம் நிறைய ஃபினான்ஷியலா நீங்க நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே. அதே மாதிரி நிறைய இடையூறுகள் வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க என்ன நடந்துச்சு, அதை எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஒரு ஸ்கேன் சென்டரில் வந்து எம்ப்ளாயாக தான் வந்து ஜாயின் பண்ணேன் தேனியில். அப்போ ஜாயின் பண்ணுற போது 50 டாக்டர்ஸ் சேர்ந்து ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சுருந்தாங்க. அதில் வந்து 6000 ருபீஸ் சேலரிக்காகத்தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். 5 இயர்ஸ் கான்ட்ராக்ட் இருந்துச்சு. 5 இயர்ஸ் கான்ட்ராக்ட் முடிகிறதுக்கு முன்னாடியே என்னோட நேம் எக்ஸ்டாப்ளிஷ் ஆகிறத பார்த்துட்டு அந்த 50 டாக்டரை வச்சு நடத்துகிற டாக்டரை வந்து என்னை இன்னொரு 5 இயர்ஸ் கான்ட்ராக்டு எனக்கு சைன் பண்ண சொன்னாங்க. நான் 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு கொடுக்குறேன்னு சொன்னேன். இல்லை, அவங்க அதை ஃபோர்ஸ் பண்ணி என்னை 5 இயர்ஸ்க்கு முன்னாடியே எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி என்னை த்ரெட்டன் பண்ணி இமீடியட்டாக என்னை டெர்மினேட் பண்ணாங்க. அது எனக்கு நோ அதர் வே, அந்த நேரத்தில் வேறு வழி இல்லை. திடீர்னு போன்னு சொல்கிற போது நான் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நான் இருக்கும்போது எனக்கு ஒரு டாக்டர் வந்து ஹெல்ப் பண்ணி நீயே சொந்தமாக ஆரம்பி அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ எனக்கு சொந்தமாக ஆரம்பிக்கிறதுக்கு எக்கனாமிக்கலாக எனக்கு வந்து இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணார், அவங்க எப்படி பார்ட்னரோ அது மாதிரி நம்ம ஒரு குரூப் ஆஃப் டாக்டர்ஸை சேர்ந்து ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்தோம். 1995ல் மே 26 ஆரம்பித்தேன். ஆரம்பித்த அன்னைக்கு 2 கேஸு, அதுக்கடுத்து 10 கேஸு, அதுக்கடுத்து ஏன்னா நான் அந்த இடத்து சென்டரை விட்டு வெளியில் வந்துட்டனால அந்த சென்டர் வேக்கண்டாக இருக்குது. ஸோ அவங்க எதிர்பார்க்கல நான் வெளியில் போவேன்னு. ஒரு த்ரெட்டன் தான் கொடுத்தாங்க. நான் அந்த த்ரெட்டனுக்கு வெளியில் ஆகி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஓசி மிஷின் கொடுத்தான். அதை வச்சு நான் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு டேயே 2 கேஸு, 4 கேஸு, 5 கேஸுன்னு 1 வீக்லேயே ஒரு 10 கேஸ்க்கு மேலே ரீச் ஆகிடுச்சு. ஸோ அது அப்படியே அதோட ப்ரோக்ரஸ் வந்து கண்டினியூஸாக இன்னைக்கு வரைக்கும் அதோட இது ஸ்டாண்ட் பண்ணுறோம்.
எஸ் சார், இப்போ நீங்க ஸ்கேன் சென்டர் ஓப்பன் பண்ணது ஒரு சின்ன ஒரு கிராமம், ஒரு தேனி அப்படின்ற ஒரு இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. ஆனா நீங்க இதை நினைச்சிருந்தா மதுரையிலயோ இல்லை நல்ல ஒரு டெவலப்பிங் சிட்டிஸ்ல கூட நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். அப்போ இந்த இடத்த நீங்க சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்ன சார்?
தேனியில் நான் வந்து ஆல்ரெடி இருந்து ஒர்க் பண்ணிட்டேன். இங்கே இருக்க டாக்டர்ஸ் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டேன். அவங்க என்னோட ரிப்போர்ட்டோட குவாலிட்டியை பார்த்துட்டாங்க. ஸோ அவங்க என்னோட ரிப்போர்ட்டோட குவாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. அதனால நான் தேனியிலே ஸ்டிக் ஆன் பண்ணுறது பெட்டர்னு சொல்லி தேனியிலே ஸ்டார்ட் பண்ணேன்.
Yes sir. Sir, actually நான் ஸ்கேன் சென்டர் பத்தி பார்க்கும்போது டிஜிட்டல் எக்ஸ்ரே அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நான் படிச்சிருந்தேன். அதை நீங்க தான் ஃபர்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தீங்க அப்படின்றதும் பார்த்துருந்தேன். சார், இப்போ டிஜிட்டல் எக்ஸ்ரேக்கும் நார்மல் எக்ஸ்ரேக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்?
டிஜிட்டல் எக்ஸ்ரேங்கிறது வந்து ஒரு எக்ஸ்ரே எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி எக்ஸ்ரே கிடைக்கும். நார்மல் எக்ஸ்ரேங்கிறது வந்து நம்மளுடைய டெக்னீஷியனோட அவனோட திறமையை பொறுத்து, அவன் வந்து எடுக்கிறத பொறுத்து, அதுக்கடுத்து டெவலப் பண்ணுறதை பொறுத்து நமக்கு வந்து எப்படி வேணாலும் கிடைக்கலாம். நல்லா கிடைச்சுன்னா லக், நல்லா கிடைக்கலன்னா அவ்வளோதான். அதனால் பட்டு டிஜிட்டல் எக்ஸ்ரேல அப்படி இல்லை, டிரான்ஸ்பரண்ட் எக்ஸ்ரே எடுக்கிறோம், அது வந்து கம்ப்யூட்டர் டெவலப் பண்ணுறோம், கம்ப்யூட்டரில் கூட்டுறோம் குறைக்கிறோம் அப்படிங்கிற போது எக்ஸாக்டாக நம்ம கேட்குற டெக்னிக்கில் வந்து நமக்கு எக்ஸ்ரே கிடைக்கும்.
ஆனா சார், இப்போ டிஜிட்டல் எக்ஸ்ரே பொறுத்த வரைக்கும் ரேடியேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்கும் ட்ரெடிஷ்னல் எக்ஸ்ரேவை விட. ஆனா இப்போ ரேடியேஷன்ஸ் கம்மியா இருக்கும் போது நம்ம ஒரு மைல்டு ஒரு ஏர்லைன் கிராக்கோ ஏதாச்சும் பார்க்கும் போது அது அவ்வளோ மைன்யூட்டா அதுல காமிக்குமா டிஜிட்டல் எக்ஸ்ரேல?
ரேடியேஷனில் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் எல்லாம் கிடையாது. கன்வென்ஷனல் எக்ஸ்ரேக்கும் இதுக்கும் ரேடியேஷன் டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒரே இருக்குது. ரெண்டுக்கும் எக்ஸ்ரே ரேடியேஷன் ரேடியேஷன் தான். பட் அந்த மைனர் கிராக்கை கண்டுபிடிக்கிறது வந்து டிஜிட்டல் எக்ஸ்ரேல வந்து எக்ஸலண்ட்டாக கிடைக்கும். அதை சம்டைம் மேக்னிஃபை பண்ணி பெருசாக கூட பார்க்குறது அந்த கிராக்கு தெரிஞ்சிடும்.
சார், இப்போ நீங்க மருத்துவத்துல வந்து நிறைய சாதிச்சிருக்கீங்க. இப்போ கல்வித்துறையில எடுத்துக்க பார்க்கும்போது நம்ம காலேஜ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்போ காலேஜ் ஓப்பன் பண்ணதுக்கான ரீசன் என்ன சார்?
நான் காலேஜ் ஆரம்பித்தது வந்து 2006ல், நல்லா இது மோர் தென் 20 இயர்ஸ் பேக். எனக்கு அப்போ வந்து என்கிட்ட நிறைய வந்து நான் இந்த கன்சீவ் ஆகி கர்ப்பமாக இருக்கவங்கள பார்க்குறக்காண்டி எனக்கு நிறைய பேஷண்ட் வருவாங்க. அவங்க எல்லாருமே செக்ஸ் பார்க்குறதுக்காக வேண்டி ரொம்ப பேர் ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுப்பாங்க. நிறைய தெரிஞ்சவங்க மூலமாக வருவாங்க. அப்போ வந்து செக்ஸை பார்த்துட்டு டெர்மினேட் பண்ணுறது அது ஒரு பெரிய ஃபேஷன் ஆயிடுச்சு. ஃபீமேல் சைல்டை வந்து அபார்ட் பண்ணுறது. அதுக்கு வந்து நான் ஏதாவது ஒரு சொல்யூஷன் ஏதாவது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத திங்க் பண்ணித்தான் நான் இந்த ஃபீமேலுக்கு மட்டும் தனியாக ஒரு எஜுகேஷன் கொடுத்து ஃபீமேலை டெவலப் பண்ணால் இந்த மாதிரி ஒரு மர்டர் பண்ணுறதுலேருந்து அவங்க கொஞ்சம் நிறுத்திக்கிடுவாங்கல்ல அப்படிங்கிறக்காண்டி இந்த இன்ஸ்டியூஷன் ஸ்டார்ட் பண்ணதை ஃபீமேலுக்கு மட்டும் ஆரம்பித்தேன். இன்ஸ்டியூஷன் ஆரம்பிக்கணுங்கிறது வந்து ஒரு இதாக நடந்தது. பட் அது ஒன்லி ஃபார் விமன் அப்படிங்கிறத வந்து இந்த பர்பஸ்க்காக தான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து சக்ஸஸ் ஆச்சு. இப்போ வரைக்கும் ஒரு குறைஞ்சது ஒரு 20,000 ஸ்டூடெண்ட்டுங்க வந்து படித்து வெளியே போயிருப்பாங்க.
சார், இப்போ நீங்க இந்த சிசு கொலைகளை பத்தி எல்லாம் பேசியிருந்தீங்க. லைக் நிறைய பேர் அந்த செக்ஸ் ஆஃப் the சைல்ட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வராங்கன்ட்டு. ஆனா இவ்வளோ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமாவும், இவ்வளோ ஒரு ஏஜ் கேப் வந்ததுக்கு அப்புறமாவும் இன்னமும் அது தெரிஞ்சுக்கிறதுக்காக வராங்களா?
ஆமாம், அதுக்குன்னு முயற்சி பண்ணுறவங்க இருக்கத்தையும் செய்கிறாங்க. பட் அது கம்பேரிட்டிவ்லி நிறைய குறைஞ்சிருச்சு. கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க, ரொம்பனா ரொம்ப தூரத்துக்கு. அதனால் இப்போ மேக்சிமம் வந்து குறைஞ்சிருச்சு. நானும் ஒரு ரேண்டமாக செக் பண்ணுவேன், அவங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா தெரியாமத்தே இருக்காங்க. அதனால் அது வந்து பார்க்குற போது ரியலி கவர்மெண்ட் அப்ரிஷியேட் பண்ணணும். ஆனால் சில டெக்னிக்காக என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் மலேசியா, சிங்கப்பூர் போகிறாங்க, அங்கே போய் ரிவீல் பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு டூ அண்ட் ஃப்ரோ தானே, முடிச்சுட்டு இங்கே வந்துடுறாங்க. அது வந்து இப்போ நடக்கதான் செய்யுது.
கண்டிப்பா சார். சார், இப்போ நீங்க காலேஜ்ல வந்துட்டு நீங்க இந்த ஒரு சாதனை நான் பண்ணியிருக்கேன், இதை நினைச்சா நான் எப்பவுமே நான் வந்து பெருமைப்படுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா திரவியம் காலேஜ் பத்தி நீங்க என்ன சொல்லுவீங்க?
காலேஜ் மூலமாக ஒரு அச்சீவ்மெண்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குறைஞ்சது ஒரு 2000 கேர்ள்ஸ் படிச்சுட்டு போயிருக்காங்க. அதில் இப்போ எங்கே போனாலும், எந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனாலும் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து திரவியம் காலேஜ்லேருந்து படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு ஸ்டாஃப் நர்ஸாவோ அங்கே ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் போயிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய பெருமையாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 200 ஃபேமிலிஸ்க்கு வந்து நம்ம ஒரு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கோம். ஒரு வாழ்வாதாரம் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்மளை நம்பி அவங்களுடைய லைஃப் ரன் ஆகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது மனசில்.
கண்டிப்பா சார், மிகப்பெரிய விஷயம் தான். நீங்க வந்து காலேஜ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, அட் the same time நீங்க டாக்டராகவும் இருக்கீங்க. பட் அப்படி இருக்கிறப்போ நீங்க பாலிடிக்ஸ்ல வந்து ஏன் வரணும்னு நினைச்சீங்க? ஸோ கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் உங்களை கண்டிப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கும். ஸோ அப்படி எதனால நீங்க வந்து பாலிடிக்ஸ்குள்ள வந்தீங்க?
பாருங்க, இப்போ நான் ஒரு ஸ்கேன் சென்டர் வச்சுருக்கேன். ஸ்கேன் சென்டர் வச்சுருக்கும் போது என்கிட்ட வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வேணால் வருவாங்க.
அவங்களுக்கு உடம்புக்கு முடியாதவங்க மட்டும்தானே என்கிட்ட வர முடியும். அதே சமயத்தில் காலேஜுக்கு வர்றவங்க வந்து ஒரு எஜுகேஷன் சம்மந்தமாக அவங்களுக்கு படிக்கணும், படிக்கக்கூடிய நீடு இருக்கணும், குழந்தைகளுக்கு படிக்க வேண்டிய நீடு இருக்கணும், அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு நீடு இருக்குன்னா அது சம்மந்தமாக வருவாங்க. அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஸ்கேனுக்கு வர்றவங்களுக்கு நான் அதை ஹெல்ப் பண்ணுவேன். இது ரெண்டு ஃபீல்டில் தான் நான் ஹெல்ப் பண்ண முடியும். பட் இந்த பொலிட்டிக்கல் என்ட்ரிங்கிறது வந்து you can help from A to Z. சாதாரண ஒரு சாமானியனுக்கும் ஹெல்ப் பண்ணலாம், அதே சமயத்தில் ஹை லெவலில் இருக்கவங்களுக்கும் நம்ம ஹெல்ப். அதுக்கு வந்து அரசியல் தான் நல்ல தளம்.
கண்டிப்பா சார். சார், இப்போ ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் இருந்திருக்கும்ல, இப்போ இது ஒன்று நடந்துச்சு, இதுல இருந்து நான் முடிவு பண்ணேன், அப்புறம் பாலிடிக்ஸ்குள்ள போகணும், நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், இது மூலமா நம்ம ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு இன்சிடென்ட் ஏதாச்சும் நடந்திருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
ஆமாம், நான் காலேஜ் ரன் பண்ணுறதுல நிறைய ஹடில்ஸை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாமே வந்து அரசியல் என்ட்ரி வந்து உள்ளே வந்து அது பிளாக் பண்ணிச்சு. அதெல்லாம் வந்தோம்னா நம்ம அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு அது வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் சொசைட்டியில் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன மாதிரியே இப்போ நான் ஒரு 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 பில்டிங் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு நான் போய் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி நிறைய பேர் நிற்கிறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்க என்ன கஷ்டம், நம்ம என்ன கஷ்டப்படுறோங்கிறத அவங்களுக்கு அந்த கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டமெல்லாம் நம்ம படாம நம்ம உள்ளே பண்ணோம்னா இந்த கஷ்டங்கள்லாம் படப்படாமல் நம்ம பண்ணலாம். ஒரு தாசில்தார் வந்து ஒழுங்காக அவருடைய வேலையை செஞ்சாருன்னா எனக்கு இந்த கஷ்டம் வந்திருக்காது, எனக்கு மாதிரி கஷ்டப்படுறவங்க அவங்களும் அந்த கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. இதே மாதிரி எல்லாரும் கஷ்டப்பட விடாமல் நம்ம காப்பாற்றுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து அரசியல் மட்டும்தான்.
சார், இப்போ தேனியில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாத கண்டிப்பா ஆளே இருக்க மாட்டாங்க. வைகை ஸ்கேன் பாண்டியராஜ் அப்படின்னா எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு ஏடிஎம்கேல இருந்தும் ஆளுங்க தெரியும், பிஜேபி எல்லாத்துலயுமே உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. ஆனா டிஎம்கே அப்படின்ற கட்சியை நீங்க ஏன் சூஸ் பண்ணீங்க? இதுதான் எனக்கு சரியான கட்சி அப்படின்ட்டு நீங்க ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
இது வந்து நான் படிக்கிற போதே காலேஜில் வந்து மெடிக்கல், மற்ற ஆர்ட்ஸ் காலேஜில் அப்படி டிஎம் பாலிடிக்ஸ் இருக்கோ இல்லையோ தெரியல, மெடிக்கல் காலேஜில் இன்னைக்கு வரைக்குமே பாலிடிக்ஸ் உண்டு. ஏடிஎம்கே இருக்கும், டிஎம்கே இருக்கும், அப்போ ஜனதா இருந்துச்சு, அதே சமயத்தில் வந்து காங்கிரஸ் இருந்துச்சு, எல்லாமே கம்யூனிஸ்ட் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்போ அங்கே அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து நான் அங்கே காலேஜில் படிக்கிற போதே நான் டிஎம்கேல இருந்தேன். காலேஜில் படிக்கிற போதே நான் வந்து செக்ரட்டரியாக இருந்து எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிருக்கேன். அதுக்கும் பர்டிகுலராக பிஜி எலெக்ஷனில் நின்று, பிஜி வந்து ஒரு 2000 மெம்பர்ஸ் இருப்பாங்க, வேரியஸ் காலேஜ்லேருந்து வந்திருப்பாங்க. இந்த காலேஜ்லேருந்து எல்லாரும் இந்த காலேஜை சூஸ் பண்ணி வந்திருப்பாங்க. அப்போ அந்த வட்டம் பிஜி எலெக்ஷன் வந்து நான் கண்டஸ்ட் பண்ணி நான் எலெக்ஷன் ஜெயித்தேன். அது ஜெயிக்கிறதுக்கு வந்து காரணம் வந்து அது ஒரு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு காலகட்டத்தில் இருந்தோம். எப்படின்னா பிஜி எலெக்ஷன், பிஜி பேப்பர் வேல்யூஷன் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக வச்சுருந்தாங்க. இப்போ ஒரு ஸ்டேட்டில் இப்போ இந்த பேப்பரை வந்து இங்கே திருத்த மாட்டாங்க. இப்போ என்னோட நான் எழுதுகிற இன்னைக்கு வேல்யூஷன் இந்த பேப்பர் வந்து கர்நாடகா போகும். கர்நாடகாவிலேருந்து அந்த பேப்பரை வந்து அதுக்கடுத்து வேற ஒரு ஸ்டேட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க அதை வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அந்த பேப்பர் வந்து அவங்க கர்நாடகாவிலேயும் அந்த பேப்பர் பாஸ் பண்ணியிருக்கணும், ஆந்திராவிலையும் திருத்துறவங்கட்டையும் அந்த பேப்பர் பாஸ் பண்ணிருக்கணும். இது ரெண்டையும் வந்த பிறகு இன்டர்வியூ நடத்தும், ஓரல் நடக்கும், அதுலேயும் பாஸ் பண்ணணும். அப்போ தான் ஒரு கேண்டிடேட் பாஸுங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ரிசல்ட் வந்து ஜீரோலேயே வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து அப்போ நான் பிஜியாக இருக்கும்போது இதுக்காக வேண்டி நான் பெரிய போராட்டம் நடத்தினேன். இங்கேருந்து மதுரையிலேருந்து ஒரு மினி பஸ் எடுத்துகிட்டு இங்கேருந்து ஸ்டூடெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் சென்னையில் போய் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினேன். ஸோ அது வந்து அப்போவுமே எனக்கு டிஎம்கேல வந்து எனக்கு ஈடுபாடு உண்டு. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அதே டிஎம்கே.
கண்டிப்பா சார். சார், இப்போ நீட் பத்தி பேசணும் அப்படின்ற போது, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நீட் வைக்கணும் அப்படின்றாங்க. பட் நம்ம டிஎம்கே கவர்மெண்ட் வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு கண்டிப்பா ஒரு முரண்பாடு வந்து இருந்துட்டே தான் இருக்கு. அப்போ நீங்க நீட் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபில்டர் பண்ணி ஒரு பெட்டர் ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வரணும்னு நினைக்கிறது தான் நீட் கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நீட் வேணாம் அப்படின்றத பத்தி நீங்க ஏன் சஜஸ்ட் பண்றீங்க?
அவங்க சொல்றது வந்து பெட்டர் ஸ்டூடெண்ட்டை கொண்டாடணுங்கிறத வந்து மாற்று கருத்து இல்லை. பெட்டர் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு எக்ஸாமில் வந்து நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுறது வந்து எந்த வழியில நியாயம்? ஃபார் அப்ராட் எல்லாம் அவங்களுக்கு கிரேட் கொடுத்துறாங்க. 6th ஸ்டாண்டர்ட்லேயே அவங்களுக்கு ஒரு கிரேட் கொடுக்குறாங்க, 7th standard great கொடுக்குறாங்க. எல்லாம் அந்த கிரேடெல்லாம் கால்குலேட் பண்ணி ஃபைனலாக அவங்க டிசிஷன் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அசஸ் பண்ணுறது ஸ்டார்டட் ஃப்ரம் ஃபிஃப்த் அந்த மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து அதெல்லாம் கால்குலேட் பண்ணித்தான் கடைசியாக அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பட் இங்கே அவன் 6th என்ன படித்து எவ்வளோ மார்க் வாங்கினாலும் அதை பற்றி கவலை இல்லை. 10th அவன் எவ்வளோ படித்து மார்க் வாங்கினாலும், ஈவன் +2லேயே அவன் எவ்வளோ மார்க்காக எடுத்தும் அவன் பாஸ் பண்ணாலும் ஒன்றும் இல்லை. இந்த நீட் ஒன்று மட்டும்தான் கன்சிடரேஷன் அப்படிங்கிற மாதிரி போயிடுது. அதனால தான் அனிதாவோட டெத்து எல்லாரும் பேசப்படக்கூடிய ஒன்று. ஸோ இது வந்து அந்த நீட்டுங்கிறத வந்து டெஃபினட்டாக வந்து எராடிகேட் பண்ண வேண்டிய ஒன்று. ஒரே ஒரு எக்ஸாமை வச்சு ஒரு ஸ்டூடெண்ட்டோட லைஃப் ப்ரிடிக்ட் பண்ணுறது வந்து not advisable.
Sir, அப்படி பார்க்கும்போது இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இருக்கு, இல்ல சிஏ எக்ஸாம்ஸ் இருக்கு, எல்லாமே வந்து ஒரு எக்ஸாம் வச்சு தான் அவங்க டிட்டர்மைன் பண்றாங்க ஒரு பர்சனோடைய நெக்ஸ்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எதுவா இருக்கட்டும். ஆனா அப்ப ஏன் நீட் வச்சு ஒரு பர்சனோட லைஃப் டிட்டர்மைன் பண்ணக்கூடாது? டாக்டர் அப்படின்றது வந்து வெரி ரொம்ப க்ரூஷியலான ஒரு ஒர்க். ஸோ ரொம்ப கான்சன்ட்ரேஷன் எல்லாமே தேவைப்படும். அதுக்கு பெட்டர் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றது தப்பு இல்லைல்ல சார்? அப்போ நீட் இருக்கலாமே.
அப்படி இல்லையே. யூபிஎஸ்சியில் வந்து அப்படி ஒரு சிங்கிள் ஒரு எக்ஸாமில் அவங்க இது இல்லையே. அவங்களுக்கு வந்து ப்ரிலிமினரி இருக்குது, மெயின் இருக்குது, அதுக்கடுத்து வைவா இருக்குது, இந்த மாதிரி ஸோ மெனி ஸ்டெப்ஸ் இருக்குது. இது ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதி இதில் பாஸ்னா you are a collector, இதில் பாஸ்னா இது ஃபெயில்னா நீ ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ இது மெடிசனில் மட்டும்தான் இந்த மாதிரி நீட் ஒன்று தான் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி.
கன்சிடரேஷன் அப்படின்னு கொண்டாந்துருக்காங்க.
Yes sir. இப்போ நீங்க எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கிறதுனால இப்போ PM Shri அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருந்தாங்க. அதுல வந்து மும்மொழி கொள்கையை வந்துட்டு நம்மளும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா but Tamil Nadu is against that. ஆனா கேரளா வந்து நேற்று வரைக்கும் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மும்மொழி கொள்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? தமிழ்நாட்டுக்கு அது அவசியமா இல்லையா?
அது வந்து மும்மொழி கொள்கைங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே அது வந்து வேஸ்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு கான்செப்டை நான் உங்களுக்கு சொல்லணும், அது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச கான்செப்டை எனக்கு தெரிஞ்சுக்கிறணும், அவ்வளோதான். கம்யூனிகேஷனுக்கு தான் லாங்குவேஜ். லாங்குவேஜ் தெரிஞ்சாதான் அறிவாளி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் ஒரு கம்யூனிகேஷனுக்காக வேண்டி 3 லாங்குவேஜ் படித்து டயத்தை வேஸ்ட் பண்ணுறது வந்து எனக்கு என்னமோ அது தேவையில்லைங்கிறது மாதிரி என்னோட எண்ணம். இப்போ தமிழ் வந்து படிக்கிறோம், நமக்கு லோக்கல் கம்யூனிகேஷனுக்காக வேண்டி அது தேவை. இங்கிலீஷ் படிக்கிறோம், நேஷனல் இன்டர்நேஷ்னல் லெவலில் கம்யூனிகேஷனுக்காக வேண்டி தேவை. இது ரெண்டும் மோர் தென் எனஃப். அதுக்காக வேண்டி தேர்டு லாங்குவேஜுக்கு வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம எனர்ஜி டைம் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறது வந்து நல்லது இல்லைன்னு தோணுது. சிலர் விருப்பப்பட்டாங்கன்னா படிக்கலாம், எத்தனை லாங்குவேஜ் வேணாலும் படிக்கலாம். பட் அதை கம்பல் பண்ணுற போது அது வந்து தவறு.
கண்டிப்பா சார். தேனியில வந்து நீங்க ஸ்கேன் சென்டர் நடத்திட்டு இருக்கீங்க, பெரிய குளத்துல வந்து நீங்க காலேஜ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்து பெரிய குளத்துலயும் தேனியிலும் நீங்க வேற என்ன டெவலப்மெண்ட்ஸ் பண்ணலாம்னு நீங்க பிளான் வச்சிருக்கீங்க சார், பாலிடிக்ஸ்ல நீங்க இருக்கிறதுனால?
பாலிடிக்ஸில் நான் இருக்கிறதுனால டெவலப்மெண்ட் வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்து நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சுன்னா நிறையா பண்ணலாம். அங்கீகாரம் கிடைக்காம இருக்கிற போது நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் பார்க்குற கேஸ் வந்து நிறைய கேஸு தலையில் அடிபட்டு வருவாங்க. அதை வந்து இங்கே டீல் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயுமே இல்லை. ஒரு சின்ன ஹெட் இன்ஜுரினா கூட அது வந்து மதுரைக்கு தான் ரெஃபர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எந்த கேஸையுமே மதுரைக்கு ரெஃபர் பண்ண முடியாத அளவுக்கு அதில் ஹாஸ்பிட்டலில் இருக்கும். Primary, secondary, tertiary hospital. ப்ரைமரினா பார்ப்பாங்க, பார்த்த உடனே அவங்களால பண்ண முடிஞ்சதை பண்ணுவாங்க, இல்லாட்டினா அடுத்தது செகண்டரி அனுப்பிடுவாங்க. செகண்டரி வந்து அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து முடியலை, அப்படி இதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு டெர்சியரி ஹாஸ்பிட்டல். அது வந்து அவங்களுக்கு வந்து அதுக்கடுத்து அவங்க ரெஃபர் பண்ணுற இதே இருக்காது. அவங்க என்னன்னாலும் பார்ப்பாங்க. அது வந்து மீனாட்சி மெடிக்கல் மிஷன், அப்போலோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல், வேலம்மாள் மாதிரி. அதே செட்டப்புக்கு இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு டெரிசியரி ஹாஸ்பிட்டல் இங்கே கொண்டாடணும் அப்படிங்கிறது என்னோட பிளான். அதுக்குரிய ஆயத்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. Shortly I will start.
Yes sir. Sir, இப்போ நீங்க நடத்துற மருத்துவ முகாம்களும் சரி, இல்ல நீங்க வந்து ஃப்ரீயா பிசியோதெரபி கிளினிக் ஓப்பன் பண்ண போறீங்க. ஸோ இதெல்லாமே வந்து நீங்க பாலிடிக்ஸ்குள்ள வரீங்க அப்படின்றதுக்காக பண்றீங்களா?
பாலிடிக்ஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் பாலிடிக்ஸ்குள்ளே இருக்கேன்ல. நான் வந்து ஒரு கட்சியில் வந்து மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளராக இருக்கேன். அப்படிங்கிறபோது அந்த அமைப்பாளர் போஸ்ட்டுக்கு I want to do something for the கட்சிக்கு செய்யணும். அப்போ தான் என்னுடைய பதவிக்கு வந்து அது அழகு. அதனால நான் வந்து இந்த மருத்துவ முகாம்கள் வந்து நடத்துகிறேன். அதே சமயத்தில் வந்து இது வந்து ஒரு இதுவரையில் யாருமே பண்ணாத ஒரு ஒரு எந்த தமிழ்நாட்டு லெவலில் எந்த அமைப்பாளரும் செய்யாத ஒரு சாதனை இந்த ஹாஸ்பிட்டல் இனாக்ரேஷன். அது வந்து பண்ணுறது வந்து, ஏன்னா நம்ம ஃபிசியோதெரப்பி தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஃபிசியோதெரப்பிக்கு மக்கள் எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணுறாங்கிறத ஸ்பெண்ற பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு கைகால் விளங்காமல் போயிருக்கும். இந்த கைகால் விளங்காமல் போனவங்களுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி தான் ட்ரீட்மெண்ட். ஃபஸ்ட்டு 1 வீக் மட்டும்தான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட். அதுக்கடுத்து லைஃப் லாங்காக அவங்களுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி தான் ட்ரீட்மெண்ட். லைஃப் லாங்காங்கிற போது வீக்லி அவங்களுக்கு 100 ருபீஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்ணால் கூட வீக்லி 700 ருபீஸ் ஸ்பெண்ட் ஆயிடும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு 6 மாதத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, 6 மாதத்துக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் ஆகும்? அந்த பேர்டன் வந்து ஒரு கைகால் வழங்காதவங்களால் எப்படி அவங்க அதை மீட் அவுட் பண்ணுவாங்க? அவங்களுக்கும் அவங்க ரிலேட்டிவ்ஸ் எவ்வளோதான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாகவே பண்ணுவோமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். In addition I have another plan also. ஒரு மொபைல் டென்டல் யூனிட், ஒரு மெட்டடால் ஒரு வேன் வாங்கி அதில் வந்து ஒரு டென்டல் சேர் போட்டு ஒரு 2 டென்டிஸ்ட்டை போட்டு வீடு தேடி மருத்துவம்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து மருத்துவம் வந்து இதுதான் ரியல் குவாலிட்டி மருத்துவம்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து தலைவலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உடனே போய் ஒரு மாத்திரை வாங்கிடுவாங்க. பல்லில் ஏதாவது வந்துச்சுன்னா பல்லு போகவே மாட்டாங்க. பல்லு சூத்தையாகி அது ஒன்றும் இல்லாமல் போய் கஷ்டப்பட்ட பிறகுதான் டென்டிஸ்டே போவாங்க. ஏன்னா அதுக்கு அவங்க யாருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. ஸோ இதவே நம்ம வந்து ஒரு டென்டல் வேனில் வச்சு ஒரு டென்டிஸ்ட்டை வச்சுட்டு ஒரு வீட்டில் போய் ஒரு ஊரில் ஒரு கார்னரில் போய் நிப்பாட்டிட்டு உங்களுக்கு பல்லில் ஏதாவது தொந்தரவு இருக்கவங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாயந்தரம் இருந்து காலையிலேருந்து ஒரு நாளைக்கு 2 பேர் பண்ணுறாங்கன்னா சரி, ஒரு 100 பேருக்கு பண்ணிடுவாங்க. ஒரு க்ளீன் பண்ணி விட்டால் கூட போதும். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சூத்தப்பல்லை மட்டும் எடுத்து விட்டாங்கன்னா கூட போதும், அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த ப்ராஜெக்டை அடுத்து நான் பண்ணுறதுக்காக வேண்டி பிளான் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் not அந்த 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 பிளானுக்கு ஒன்றும் வரல. அநேகமாக நான் ஸ்டார்ட் பண்ண பிறகு கவர்மெண்ட் கூட அந்த பிளானை பண்ணால் கூட ஆச்சரியப்படும்.
கண்டிப்பா சார். சார், இப்போ பிசியோதெரப்பி அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருமே வந்துட்டு பிசியோதெரப்பி, நான் பிசியோதெரப்பி பண்றேன், இது எக்ஸசைஸ் பண்ணா பிசியோதெரப்பி அப்படின்னு நிறைய ரீல்ஸ் எல்லாமே வந்துட்டு சும்மா லைக் லெக் ப்ரெஸ் பண்றது, அந்த நட்டு உடைக்கிறதுமே பிசியோதெரப்பி அப்படின்னு சொல்றாங்க. பட் யாரு தான் சார் ஆக்சுவலான ஒரு பிசியோதெரபிஸ்ட்? ஸோ அதை எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுவோம்?
ஃபிசியோதெரப்பி அதுக்குன்னு குவாலிஃபிகேஷன் இருக்குது. அது வந்து பிபிடி படிக்கிறாங்க, அதுக்கடுத்து எம்பிடி படிக்கிறாங்க, அதில் டாக்டரேட் முடித்தவங்க எல்லாம் அங்கே இருக்காங்க. அவங்க வந்து அதுக்குன்னு மெத்தடாக இப்போ நம்ம கையை பிடிச்சி இப்படி ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோம்னா அவங்க பண்ணுறதுக்கும் நம்ம பண்ணுறதுக்கும் வித்தியாசம். அவங்க அந்த மசில் எப்படி வரணும் எப்படி போகணுங்கிறதெல்லாம் அவங்க தெரிஞ்சு பண்ணுவாங்க.
அதனால் ஃபிசியோதெரபிக்குன்னு தனியாக குவாலிஃபைடு பர்சன் இருக்காங்க, அவங்க தான் பண்ணுவாங்க.
Yes sir. Sir ஆக்சுவலாக 2014 வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்துருந்துச்சுன்னா, ஹைகோர்ட்ல வந்து ஃபிசியோதெரப்பி பண்றவங்க எல்லாருமே நம்ம டாக்டர்னு நம்ம அட்ரஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதவே திரும்ப இப்போ டாக்டர்னு சொல்லலாம்னு சொல்லி.
இல்ல சார், இப்போ கேஸ் போட்டிருக்காங்க, ஆனா வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து டாக்டர்னு சொல்லக்கூடாதுன்னு தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு MBBS doctor தான் அந்த கேஸே ஃபைல் பண்ணாரு. ஸோ அதை பத்தின உங்க ஒப்பீனியன் என்ன சார்?
தெரப்பிஸ்ட் தானே அது. அவங்கள வந்து அவங்க வந்து ரெக்கவரி பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு MBBS படித்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபீவரை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, தெரப்பி தானே. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு கால் பெயின் இருக்குது, பெயினை ரிலீவ் பண்ணி விடுறாங்கல்ல, அவங்களும் ஒரு தெரப்பி தானே. ஸோ அவங்கள வந்து அவங்களும் 4 இயர்ஸ் படிக்கிறாங்க, அவங்களும் ஏறக்குறைய மெடிசன் படிக்கிற அளவுக்கு அவங்க எக்ஸப்ட் மெடிசனை தவிர மற்ற எல்லாமே படிப்பாங்க, ஃபார்மகாலஜியை தவிர மற்ற எல்லாமே அவங்க படிப்பாங்க. அப்படிங்கிற போது அவங்களையும் டாக்டர்னு போடுறது வந்து எனக்கு என்னமோ தப்பு இல்லைன்னு தோணுது.